வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். எனக்கு வந்திருக்க கிஃப்ட்டை பார்க்கலாமா? கொஞ்சம் கிஃப்ட் வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வரும். நான் சின்ன மருமகள் சீரியலுக்கு போகிறேன். புடவை சர்மிளா அக்கா கொடுத்தாங்க. நினைத்தால் இன்னைக்கு வில்லியார் வருவாங்கல்ல, அவங்க செம்மையா இருக்குல்ல. அதுக்கப்புறம் என்னோட லட்டு ஐக்கி பேரி கொலுசு கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்னோட செல்லக்குட்டி என்னோட உசுருங்க கொடுத்ததை பாருங்க. என்னோட வருஷக்குட்டி என் சின்ன பையன் இந்த கிஃப்ட் கொடுத்துருக்காரு. டைரி கொடுத்துருக்காரு, அழகா இருக்குல்ல. என்னோட பெரிய பையன் பாருங்க, எனக்கு பர்ஸு கொடுத்துருக்காரு.
ஏடிஎம் கார்டெலாம் வைக்க.
ஆ ஏடிஎம் கார்டு இந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்காரு. இது என்ன திறந்தாங்களே, திறக்க முடியலையே. இது ஒன்று திறக்கிற மாதிரி இருக்குது, அது எனக்கு திறக்க தெரில, அவங்கள்ட்ட கேட்டு இது பண்ணுறேன். நல்லா இருக்குல்ல? செம்ம ஜாலி, செம்ம ஹாப்பி. நிறைய பேர் எனக்கு வாழ்த்து வேற சொல்லியிருந்தீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி.
காயின்.
அப்புறம் இன்னொருத்தவங்க எனக்கு சாரி இதை மறந்துட்டேன். இன்னொரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு வெள்ளிக்காயின்னு கொடுத்துருக்காங்க. மகாலட்சுமியோட பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல? செம்ம சந்தோஷம் எனக்கு தெரியுமா. இது என்னோட கணவர் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாமா? டண்ட தலைகீழ திறந்துருக்கேன் மாமா, சாரி. ரிங்கு கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்க என்ன போட்டிருக்கு பாருங்க. I love. ஐயோ என் வீட்டுக்காருக்கு எவ்வளோ எவ்வளோ பாசம். இந்த மாமா அப்படியே கையில் பிடி, இந்த கையில் தானே மாட்டணும்.
ம்.
ஜின் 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 ஜின். நல்லா இருக்கா? பாய்.